அன்பில் சிறந்த நண்பர்களே, வணக்கம். நான் உங்கள் ஹென்றி. வழங்காத குறுந்தகடு CDக்கு கட்டண வசூல் வேட்டை செய்கிறதா தமிழ்நாடு பத்திரப்பதிவுத்துறை? பத்திரப்பதிவுத்துறைக்கு சேவை பெறுவதற்காக செல்கின்ற பொதுமக்களுக்கு அவர்கள் சென்று வருவதை பதிவு செய்வது உறுதி செய்து கண்காணிப்பு கேமரா அங்கு பொருத்தி விற்பவர் வாங்குபவர் யார் வருகை தருகிறார்கள், யார் சாட்சிதாரர்கள் என்பதை உறுதி செய்து CCTV footage கண்காணிப்பு கேமராவினுடைய பதிவில் பதிவாகின்ற காணொலியை பதிவு செய்து கொடுக்கும் திட்டத்தை ஏற்படுத்தி அந்த CDக்கு ரூபாய் 100 கட்டணம் ஒரு ஆவணத்திற்கு என்கிற அடிப்படையில் பதிவுத்துறை கட்டணம் நிர்ணயம் செய்திருந்தது. ஆனால் தமிழகத்தில் பல சார்பதிவாளர் அலுவலகங்களில் CCTV footage பதிவு செய்த CDக்கள் வழங்கப்படுவதில்லை என தொடர்ந்து நமது கூட்டமைப்பிற்கு புகார் வந்து கொண்டிருக்கிறது. நேற்றைய முன்தினம் செங்கல்பட்டு பதிவு மண்டலம், காஞ்சிபுரம் பதிவு மாவட்டம், வாலாஜாபாத் சார் பதிவாளர் அலுவலகத்தில் பதிவு செய்வதற்காக சென்றிருந்த பொதுமக்களுக்கு குறுந்தகடு வழங்காமல் சார் பதிவாளர் மிகவும் கடுமையான முறையிலே நடந்து கொண்டதாக எமது அகில இந்திய real estate கூட்டமைப்பின் காஞ்சிபுரம் மாவட்ட ஒருங்கிணைப்பாளர் திரு தென்னேரி AM Kannan அவர்களுக்கு பொதுமக்கள் தரப்பிலிருந்து புகார் விழுகிறது. இந்த புகார் சம்பந்தமாக என்ன ஏது என்று சார்பதிவாளரை அணுகி விசாரிப்பதற்காக faira கூட்டமைப்பினுடைய காஞ்சிபுரம் ஒருங்கிணைப்பாளர் திரு கண்ணன் அவர்கள் வாலாஜாபாத் சார் பதிவாளரை நேரில் அணுகி இது சம்பந்தமாக பொதுமக்களுடைய புகார்கள் சம்பந்தமாக சார் பதிவு செய்கின்ற ஆவணத்திற்கான CD ஏன் வழங்கப்படவில்லை என சார் பதிவாளரிடம் கேள்வி எழுப்பியுள்ளார். சார் பதிவாளர் அவர்களும், சார் எங்களுக்கு போதிய ஆட்கள் இல்லை, நேரம் காலம் இல்லை, தொழில்நுட்பமும் சரியாக வேலை செய்வதில்லை, இணையதளமும் வேகமாக செயல்படுவதில்லை, இப்படி இருக்கும் பொழுது நாங்கள் எப்படி அனைத்து மக்களுக்கும் CD வழங்க முடியும், யாருக்கு தேவைன்னு சொல்லுங்க, அவங்களுக்கு மாத்திரம் நான் பதிவு செய்து கொடுக்கிறேன் என்று சார் பதிவாளர் பொறுப்பற்ற முறையிலே நமது கூட்டமைப்பினுடைய ஒருங்கிணைப்பாளர் திரு AM Kannan அவர்களிடம் தெரிவிக்கிறார்.
நமது கூட்டமைப்பினுடைய ஒருங்கிணைப்பாளர் பொதுமக்களோடு சென்று இந்த கேள்வியை எழுப்பிய காரணத்தினால், அப்படி இருக்கும் பொழுது யாருக்கு சிடி வேணுமோ அவங்க கிட்ட மாத்திரம் நீங்க கட்டணத்தை வசூலிக்கலாமே சார், ஏன் ஒட்டுமொத்தமாக பொத்தம் பொதுவாக கட்டணத்தை ஒரு சிடிக்கு ஒரு பதிவுக்கு 100 ரூபாய் கட்டணம்னு வசூலிக்கிறீங்க, ஆனா அதை வழங்க மறுக்கிறீங்க, யாருக்கு வேணுமோ அவங்களுக்கு மாத்திரம் கொடுக்குறேன்னு சொல்றீங்க, இது எந்த வகையில நியாயம்? அப்ப இது கட்டண கொள்ளை நடைபெறுகிறதான்னு கேட்டிருக்கிறாரு. சார், எங்களுக்கு இன்ஸ்ட்ரக்ஷன் இப்படிதான், எங்களுக்கு போதிய ஆட்கள் இல்லை, நேரம் காலம் இல்லை, தொழில்நுட்பம் இல்லை, இணையதளம் இல்லை, வேணுங்கிறவங்களுக்கு கொடுப்போம், இல்லாதவங்களுக்கு நாங்கள் கொடுக்க முடியாது, இப்படிதான் நடந்துட்டு இருக்கு வழக்கமாக tamilnadu முழுவதும்னு சார் பதிவாளர் பதில் அளித்திருக்கிறார். இது பொறுப்பற்ற பதில். அப்படி இருக்கும் பொழுது யாருக்கு வேணுமோ அவங்க கிட்ட மாத்திரம் கட்டணத்தை நீங்கள் இணையதளம் ஆன்லைன் 2.0 நீங்கள் சிடி வேணுமா அப்படின்னு கேட்டு ஆப்ஷன் கொடுத்துட்டீங்கன்னா வேணும் அப்படிங்கிறவங்களுக்கு மாத்திரம் இந்த கட்டணத்தை வசூலிச்சுக்கலாம். மாறாக அனைவரிடத்திலும் இந்த சிடி குறுந்தகடுக்கான கட்டணத்தை வசூலித்துக் கொண்டு அவர்களுக்கு சிடி வழங்கப்படவில்லை என்பது அநீதியை இயக்கக்கூடிய செயலா, கட்டணத்தை பெற்றுக்கொண்டு உரிய சேவையை வழங்கவில்லை, இது சேவை குறைபாடாக faira கூட்டமைப்பு பார்க்கிறது. பதிவுத்துறை தலைமை நிர்வாகம் இதனை கவனத்தில் கொண்டு தமிழகம் முழுவதும் இருக்கின்ற சார் பதிவாளர்களிடத்தில் உறுதி செய்ய வேண்டும். ஆவணத்தை பதிவு செய்து கொடுக்கும் பொழுது அத்துடன் அதற்கான குறுந்தகடையும் பதிவு செய்து கொடுக்கின்றார்களா என்பதை உறுதி செய்ய வேண்டும். ஒவ்வொரு பதிவுக்கும் திருப்பி ஒப்படைக்கிற ஆவணத்தோடு சிடியை ஒப்படைப்பதற்கான அந்த கண்காணிப்பு கேமராவில் அதனை காட்டி பதிவு செய்து உறுதி செய்வதற்கான அந்த முயற்சியை பதிவுத்துறை தலைமை எடுக்க வேண்டும். ஏனென்று சொன்னால் கட்டணத்தை மாத்திரம் பெற்றுக்கொண்டு வசூல் வேட்டையில் ஈடுபட்டு சேவையில் குறைபாடு வழங்கக்கூடாது. அதற்கு என்ன சட்ட பிரிவுகள் அனுமதிக்கிறது என்பதை பதிவுத்துறைக்கு நன்கு தெரியும். ஆகவே இதனை கவனத்தில் கொண்டு இந்த குறைபாடுகளை களைவதற்கான, இது குறை சொல்வதற்காக அல்ல, இப்படிப்பட்ட குறைபாடுகளை களத்தில் மக்களோடு மக்களாக பதிவு அலுவலகங்களில் பதிவு பணிக்கு சென்று நாங்கள் அனுபவிக்கின்ற சிரமங்களை சங்கடங்களை பதிவுத்துறை தலைமைக்கு எடுத்து சொல்கின்ற ஒரு பாங்கு, ஒரு பொறுப்பு, ஒரு கடமை எங்களுக்கு இருக்கிறது என்கிற அடிப்படையில் இந்த சேவை குறைபாட்டினை பதிவுத்துறை தலைமைக்கு நாங்கள் கவனத்திற்கு கொண்டு வருகிறோம். பதிவுத்துறை தலைமை நிச்சயமாக கவனத்தில் கொண்டு இந்த குறைகளை களையும் என்கிற நம்பிக்கையோடு மீண்டும் ஒரு காணொலியில் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி.